நம்மலாம் எப்படிப்பட்ட ஃபவுண்டர்ஸ் ஓனர்ஸை பார்த்திருப்போம்? மூணு வருஷம் தொடர்ந்து உழைச்சாலும் முக்கியமான எமர்ஜென்சிக்கு வாங்கின மூவாயிரத்தை மூணு மாசமா ஆயிரம் ஆயிரமா கட்டணும் அப்படின்னு சொல்ற ஓனர்ஸை தான் பார்த்திருக்கோம். ஆனா இங்க ஒருத்தர் மூணு வருஷம் தொடர்ந்து அந்த கம்பெனியில இருந்ததுக்காக ஆறு மாசத்து சேலரிய போனஸா ஒரே நாள்ல கொடுத்திருக்காரு. அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோவை டாட் கோ ஃபவுண்டர் சரவணகுமார். இவர் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மூணு வருஷம் தொடர்ந்து ஒர்க் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி சேலரியில உங்களுக்கு ஆறு மாச சேலரியை ஒரே டைம்ல போனஸா தருவேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்காரு. சொன்னதை நிறைவேற்றிருக்காரு. அதாவது one point six two million dollar, அதாவது இந்தியன் மணியில பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் க்ரோர்ஸ் அப்படிங்கிறத நூத்தி நாற்பது எம்ப்ளாயீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து தொடர்ந்து மூணு வருஷமா அந்த கம்பெனில இருந்திருக்காங்க. அந்த கம்பெனி வந்து ஒரு பதினஞ்சு மில்லியன் டாலர் வந்து every revenue every year make பண்ணுது. அண்ட் then அது வந்து நூறு மில்லியன் டாலர் ஒர்த் உள்ள கம்பெனி. இந்த company A I based start up company, Coimbatore and லண்டன்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி சரவணகுமார் அவர்கள் வந்து ஐடில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு டூ தௌசண்ட் லெவன்ல தான் கோவை டாட் கோவை ஃபவுண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இந்த அனௌன்ஸ்மெண்ட் சொல்லி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அவர் சொன்னதை நிறைவேற்றிருக்காரு. அதாவது பதினாலு கோடி வந்து நூத்தி நாற்பது எம்ப்ளாயீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து அந்த எம்ப்ளாயிஸை ரொம்ப உற்சாகப்படுத்துது. ஃபர்தர் மேலும் மேலும் ஒர்க் பண்றதுக்கு எந்தோசியசமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது கார் வாங்கலான் இருந்தா அது வாங்குறதுக்கு இந்த பணம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நான் கடன் கட்ட வேண்டியது இருந்துச்சு அதுக்கு இந்த பணம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து நூறு மில்லியன் டாலர் ரெவென்யூ மட்டுமே மேக் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட சரவணகுமார் அவர்கள் இருக்கிறாங்க. அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத சொல்றாங்க. அட் the same time அவர் வந்து ஒரு கார் வாங்குறதுக்காக வச்சிருந்த மணியை தான் இப்போ எம்ப்ளாயிஸ்க்காக கொடுத்துட்டேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஒர்க் பண்ணா இந்த மாதிரி கம்பெனியில ஒர்க் பண்ணுயா அப்படின்னா வேற எங்கேயும் ஒர்க் பண்ணவே கூடாதா அப்படின்னு கேக்குறீங்க அதானே? அப்படிலாம் இல்ல, எப்படியா இருந்தாலும் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்ல. புவாவுக்கு என்ன பண்ணுவீங்க?